வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI LMS. ஒரு கப்பல் வந்து எப்படி கடல்ல இருந்து கரைக்கு ஏத்துறாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக இருக்கிற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கப்பலை வந்து ஒரு ரயில்வே ட்ராக் மாதிரி தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராக்ல வந்து ரெண்டு இருக்கும், அதில் ட்ரெயின் போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 4 ட்ராக் இருக்குது. அதில் வந்து அந்த பலகை எல்லாமே செட் பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா கப்பல் வந்து உள்ளே ஏற்றுவாங்க. அந்த கப்பல் உள்ளே வந்த பிந்தி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி எல்லாத்தையுமே டவுன் ஆக்குவாங்க. அந்த பலகை மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, அது வந்து மேலே தூக்குன உடனே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் கப்பல் மேலே வந்துடும். வந்த பிந்தி பார்த்தீங்கன்னா அந்த ஜேசிபி எந்திரத்தை வச்சு கப்பலை இழுத்து எந்த பிளேஸில் வந்து நிப்பாட்டணுமோ அங்கே போய் நிப்பாட்டுறாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணுறாங்க. கப்பலை வந்து நம்ம நினைப்போம் கரையெல்லாம் ஓடுமானும், அந்த ட்ராக்ல வரும்போது ரொம்ப ஈஸியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலை எந்த பகுதியில் நிப்பாட்டணுமோ அந்த பகுதியில் நிப்பாட்டி ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. நான் தொடர்ச்சியாக எல்லாமே காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்சி ட்ரைடாக். இந்த ட்ரைடாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சப்ளை வெசலு, பெரிய பெரிய டேங்கரு எல்லாமே இங்கே வருது. இந்த இடத்துல வந்து இந்த எந்த பகுதியில் இந்த கப்பலை நிப்பாட்டணுமோ அங்கே நிப்பாட்டி அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கீழே வேலை பார்க்குறவங்களாம் கொட்டில் சுரண்டுறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இங்கே வேலை பார்க்கக்கூடிய அதிகமான ஆட்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ். அங்கே வந்து பீகார் தானே, பீகாரை சார்ந்தவங்க, அந்த யூபியை சார்ந்தவங்க, அவங்க தான் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே கம்மியான சம்பளம் தான், ஆனால் வேலைகள் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கப்பல் கீழே உள்ள கொட்லஸ் எல்லாமே அவங்க சுரண்டணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து பெயிண்டிங் பண்ணி வாட்டர் கன்னை வச்சு வாட்டர் அடித்து அதுக்கப்புறம் அந்த கப்பலை பெயிண்ட் பண்ணி எவ்வளோ புதுசாக இருக்கும் பாருங்கள். பழசாக வந்தது எவ்வளோ புதுசாக இருக்குது. இது வந்து 2 வருஷத்துக்கு ஒரு நேரம் இப்படி பண்ணுறாங்க பல கப்பல்களில் பல வேலைகளுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் இங்கேயே மேலே இருக்கும். இதை வந்து டாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் வச்சு எல்லா வேலைகளையும் முடித்து அதுக்கப்புறம் மறுபடியும் இதே மெத்தட் தான். நான் எந்த மெத்தடு சொல்கிறேனோ அதே மெத்தடில் கப்பலை தண்ணியிலேருந்து கரையிலேருந்து இறக்கி அப்படியே தண்ணியில் வச்சு அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்ட்ரீட் ட்ரையல் எல்லாமே பார்த்து சர்வே எல்லாமே முடித்து அவங்க எந்த நாட்டுக்கு போகணுமோ அந்த நாட்டுக்கு போய் சேர்றாங்க. இது வந்து துபாய் டிஎம்சி ட்ரைடாக்கு. கண்டிப்பாக இதை மாதிரி யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க, நம்ம காட்டியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே MANAVAI LMS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
आपका कंटिन्यू फ्री है।
अभी आप कंटिन्यू
अभी स्लैक लेना, बस बस बस, स्लैक लेना, बस टाइट मत करो। फिर तो आपका टाइट करो, आपका टाइट करो, आपका ब्रेक है वो। तो ऊपर जा रहा हूँ, आपका स्लैक ऊपर रहेगा, आपका स्लैक नीचे जाना। आप स्लैक उठाते जाना।
जल्दी,
टाइट टाइट टूटेगा, जल्दी उठाओ। जल्दी जल्दी जल्दी, टूटेगा ना तो टाइम।